Ratna Jatita Simhasana Hari Shobhe Raghunandana Vamabhagi Sitabai Jagat Janani Magi Ai Paschatbhagi Lakshmana Pude Bharata Shatrughna Gobai Nala Nila Jambavanta Deha Buddhi Neno Kai Dasa Rama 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 Sita Rama Sita Rama Sita Rama Sita Rama Sita Rama.
Radhe Krishna. What you have just witnessed is the Laksharchana of Sri Vishnu Sahasranama Satsangam at Dubai.
Blessed to say that I was also a part of this group for some years, and since I've moved back to Delhi, I'm not able to be there physically. Physically absent but mentally present சொல்லணும் இல்லையா? So I was not able to be there physically, but I was always thinking about this, how it comes up, எப்படி இருக்கும் இந்த ராதாகிருஷ்ணா கல்யாணம் எப்படி ஆச்சு, இல்லை இந்த சத்சங்கம் எப்படி ஆச்சு, எல்லாரும் சீர்வரிசை எப்படி போவா, கோலம் யார் போட்டா, இதெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். அங்கே இருக்கிறச்சே I loved each and every satsang. I was there physically also. அது மாதிரி பாகவத அங்கே இருக்கிற பாகவதாள்லாம் வந்து அவள் பண்ணுற ப்ரோக்ராமை ஃபுல்லாக பார்த்துடணும் அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய பெரிய ஆசை. இந்த வருஷமும் நான் வந்து பார்த்துட்டேன் through the video which Sri KY Ramakrishnaji has sent it to me, and I've taken his permission to publish it so that everybody knows about it and everybody gets involved in this. Sri Vishnu Sahasranama Satsang ஒத்தொத்தரும் சொல்லணும், ஒத்தொத்தரும் ஜாயின் பண்ணிக்கணும். எங்கே இருக்கீங்களோ அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க and help us to share it further. Hats off to the entire team, Sri Krishnanji, Srimati Ushaji, Srimati Padmaji, Srimati and Sri Muraliji, Srimati Sharadaji and entire team of devotees over there. Thiru Ramakrishnan அவர்கள் அனுப்பி வச்ச இந்த வீடியோவை போடலாமான்னு கேட்டுன்னு பர்மிஷனோட போட்டிருக்கேன். என்னோட இன்டென்ஷன் என்னென்னா, விஷ்ணு சஹஸ்ரநாம சத்சங்கம்ங்கிறது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ஒரு பாடம் அது. அதனால யாரையும் விட்டுறக்கூடாது, எல்லாருக்கும் நம்ம ஷேர் பண்ணோங்கிற இன்டென்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாரும் இந்த Saha Saranaagathi வியூவர்ஸ் முதல் தடவை பார்க்குறவாளாக இருந்தால் சேனல் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ சேனல் தான். இதில் வந்து 900க்கு மேலே டெம்பிள் வீடியோஸ் போட்டிருக்கேன், 1100க்கு மேலே வீடியோஸ் போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுறவாளுக்கு பைசா கட்டணும்னு இல்லை, ஆனால் அதில் இந்த இன்கம் வரதெல்லாம் வந்து டெம்பிளுக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுறோங்கிறதுனால எல்லா டெம்பிள் வீடியோஸையும் பாருங்கோ. நம்ம மனுஷா எல்லாருக்கும் அனுப்புங்கோ. Stay connected, stay supportive. Part 2 coming up. Radhe Krishna.